உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியே சிவபிரதீபா. நம்ம ஏற்கனவே கந்தர் அனுபூதி சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பத்து பாடல்கள் நம்ம நிறைவு செஞ்சுருக்கோம். இந்த பத்தாவது பாடலுக்கான கதையை நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாடல் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு ஓரியன்டாக இருக்கக்கூடிய கதையை நம்ம இன்றைக்கி பார்க்க ஆரம்பிக்கலாம். பாடலுக்கு போகலாம். மட்டூர் குழல் மங்கையர் மயல் வளைப்பட்டு ஊசல் படும் பரிசு என்று ஒளிவேன் தட்டூட அறவேல் சைலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே அப்படின்றது நமக்கு இருக்கக்கூடிய பாடலாக இருக்குது. இந்த பாடலுக்கான பொருள் என்னென்னு ஏற்கனவே நம்ம பார்த்தாச்சு. பெண்ணாசை கூடாது, பெண்ணாசையில் மாட்டிக்கொண்டால் அதன் பிறகாக வெளியில் வர்றதுங்கிறது ரொம்ப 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 கடினமான விஷயமாக இருக்கும். அதனால் தப்பி தவறி கூட பெண்ணாசையில் மாட்டிக்காதீங்க. முருகப்பெருமானுடைய நினைவுகள் முழுமையாக நமக்கு மறந்து போகும். இறைவனுடைய முருகன் அல்லாது இறைவனுடைய அந்த புகழ், அவனுடைய திருநாமம், அவனுடைய பெருமைகள் எதுவுமே நமக்கு ஞாபகம் இருக்காது. அந்த சிந்தை இல்லாது போனால் முக்தின்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காமையே போயிடும். அப்போ மிகச்சிறந்த வழி நமக்கு என்ன சொல்றார், பெண்ணாசை எப்பவும் கூடாது அப்படின்றார். அதில் ஒரு சின்ன கருத்தையும் நாங்கள் உங்களுக்கு வரி வலியுறுத்துறதுக்கு விரும்புகிறேன். இந்த பெண்ணாசைன்னு சொல்லும் போது என்னுடைய மனைவி மீது நான் கொள்ளக்கூடிய ஆசையோ காதலோ இந்த வகையில் இந்த பாட்டின் வழி வருமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு கணவனாக இருக்கக்கூடியவர் ஒரு மனைவி மேலேயோ, ஒரு மனைவியாகப்பட்டவள் ஒரு கணவன் மீது கொள்ளக்கூடியது மேலே வரக்கூடியது அது ஆசையும் காதலுமே அன்றி மோகமோ காமமோ இல்லை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே அவர் பொருள்படுத்துறது வேறு ஒரு பெண்ணின் மீதோ வேறு ஒரு ஆணின் மீதோ மோகமோ காமமோ கொல்லக்கூடாது. அப்படி இருந்தால் கண்டிப்பாக நீ முருகனிடம் சேர முடியாது அப்படின்றது தான் ரொம்ப அழகாக நமக்கு வலியுறுத்தும் பாடலாக இது நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்தது இதுக்கு ஓரியன்டாக இருக்கக்கூடிய கதையை பார்க்கலாமா? இந்த கதையில நம்ம பார்க்க போகிறது வேதவியாசர். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பேர் இல்லையா, வேதவியாசர். அவர் தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கார். சரி, அவர் குருவாக இருந்து தன்னுடைய மாணவர்களுக்கு நிறைய பாடல்கள் பாடங்கள் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கிறார். இந்த வகையில் அவருக்கு சிறந்த மாணவனாக ஒருவன் இருக்கிறான். ரொம்ப மிகச்சிறந்த மாணவன். அவர் என்ன சொல்றாரோ அதை மீறாது நடக்கக்கூடிய குருகுல கல்வி கற்கக்கூடிய சிறந்த சன்னியாசியாகவும் இருக்கக்கூடியது. அண்டர்லைன் பண்ணி சொல்றேன், சிறந்த சன்னியாசியாகவும் இருந்த அந்த மாணவன் சிறந்த மாணவன், அறிவிலும் சரி ஞானத்திலையும் சரி ஒழுக்கத்திலையும் சரி சிறந்தவனாக இருக்கக்கூடிய அந்த மாணவன் அவருக்கு ரொம்ப பிரியமானவனும் கூட. சரியா, வேதவியாசருக்கு ரொம்ப பிரியமான பிரியமான மாணவனாகவும் அவன் இருக்கிறான். இந்த சூழ்நிலையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாபிக் எடுத்து சொல்லுவாங்க இல்லையா, குருகுல கல்வி அப்படி தானே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு டாபிக் எடுத்துப்பாங்க. அதுக்கு ஓரியன்டாக இருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள், எவ்வளோ விஷயங்கள் அங்கே ஷேர் ஆகும். அது நிறைவு பெற்றதுங்கும் போது அடுத்த ஒரு தலைப்பு, இப்படி நமக்கு அங்கே வகுப்புகள் அங்கே போயிட்டுருக்கும். இப்போ இங்கே அவர் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது இந்த பெண்ணாசை தான். அதாவது காமம் அப்படின்ற பொருளை எடுத்துக்கிறார். இந்த காம உணர்வு அப்படின்றது வரக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் சொல்கிற நம்ம காமம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா இன்னொரு பெண் மீது நமக்கு வராமல் இருக்கு. முக்கியமாக இந்த காமத்திலேயே நம்ம எதன் மீது அதிகப்படியான ஆசைகள், எதன் மீது நம்ம அதிகப்படியான ஆசையோ பேராசையோ வந்தாலுமே அதுக்கும் பேர் காமம் தான். எனக்கு பணத்தின் மீது ஆசை, பொருளின் மீது ஆசை, மண்ணின் மீது ஆசைனாலும் பேராசை தான். அந்த பேராசையும் காமத்தின் வழிதான், அதுக்கு பேரும் காமம் தான். ஆனால் இங்கே சரியாக அவர் பொருள் இங்கே அவரும் பொருள்படுத்துறது பெண்ணின் மீது வரக்கூடிய காம வலையில் சிக்கக்கூடாது. அப்படி சிக்கிக்கொண்டால் வரக்கூடிய அந்த பிரச்சனை என்னவாக இருக்கும், எவ்வளோ நீ இழந்து போவ அப்படின்றதுக்காக சொல்வதற்காக அவர் மேற்கொள்கிறார். இந்த காம வலைப்பட போகக்கூடாது, காம வலைக்குள் சிக்கக்கூடாதுன்னு அவர் சொல்லி நிறைவு பண்ணுறதுக்குள்ள இந்த சிறந்த மாணவன் இருந்தான் இல்லையா, அவர் வேகமாக எழுந்து, ஐயா எங்களுக்கு இது தேவையே இல்லையே, எதுக்காக இதை நீங்கள் எங்களுக்கு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நாங்கள் எல்லாருமே முழுமையாக சந்நியாசம் ஏற்றுக்கொண்டவர்கள், எங்களுக்கு இந்த பற்றின் மீது அக்கறையே கிடையாது. அப்படிங்கும் போது இந்த விஷயமே எங்களுக்கு தேவையில்லையே, எதுக்காக எங்களுக்கு இந்த டாபிக் எடுத்து எங்களுக்கு நடத்துறீங்க அப்படின்னு அங்கே கேள்வி கேட்குறார். அவர் திருப்பவும் சொல்கிறார், அப்பா எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஏன்னா இது மிகப்பெரிய மாய வலை, இந்த மாய வலைக்குள்ளே நீங்கள் சிக்கிடக்கூடாதுன்னா அதை பற்றின விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் அதை தான் அவர் சொல்கிறார். அதில் இருக்கக்கூடிய விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அதனால இதுவும் அவசியமே அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் அந்த மாணவன் இல்லை. அவன் ரொம்ப சாதிக்கிறான், எங்களுக்கு அவசியமே இல்லை, அப்படி ஒரு விஷயம் எங்களுக்கு நடக்கவே நடக்காது, அதுக்குள்ளே நாங்கள் போகவே மாட்டோம், அப்படி அவசியம் இல்லாத ஒரு விஷயத்தை நாங்கள் ஏன் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் அடுத்த டாபிக் போங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இது எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க, அவரும் விட்டுட்டார். வேதவியாசர் அங்கே ஆர்கியூ பண்ணலை. ஒரு நல்ல குருவுக்கு அடையாளம் அதுதான், அதை புரிய வைக்கணுமே தவிர ஆர்கியூமெண்ட்ல நிற்கக்கூடாது. அங்கே அவரும் அதை விட்டுட்டார், அப்படியே விட்டுட்டார். சில மாதங்கள் அங்கே போகுது. அதன் பிறகாக ஒரு கட்டாய சூழ்நிலைக்காக வேறு ஒரு இடத்துக்கு பயணப்படக்கூடிய சூழ்நிலையில வேதவியாசர் இருக்கார். கண்டிப்பாக அவர் போய் தான் ஆகணும், போய் அங்கே போய் அவங்கள போய் சந்திக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. அதுக்காக கிளம்புறார். கிளம்பும் போது இங்கே வீட்டில் இங்கே இருந்தார், இங்கே குருகுலத்தில் இருக்கார் இல்லையா இந்த மாணவன், மிகச்சிறந்த மாணவன், அவனுடைய அடுத்த பொறுப்பு, இவருக்கு அடுத்த பொறுப்பு அவனுக்கு தானே. அவனை கூப்பிட்டு சொல்கிறார், அப்போ நான் போயிட்டு திருப்பி வரத்துக்கு ஒரு மாதத்திலேருந்து ஒன்றரை மாத காலங்கள் கண்டிப்பாக ஆகும், கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கூட ஆகும் நான் போயிட்டு திருப்பி வரத்துக்கு. அதன் வரைக்கும் நான் திரும்ப வர வரைக்கும் இந்த குருகுலத்தையும் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களையும் அந்த ஒழுக்க நெறி மாறாது அத்தனை பேரையும் சரியாக பார்த்துக்கொள்ள வேண்டியதுங்கிறது உன்னோட பொறுப்பு, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறார். அவனும் ரொம்ப சிறப்பாக அவர்கிட்ட சொல்லி அனுப்புறான், கவலையப்படாதீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே போலவே இங்கே இருக்கக்கூடியவர்கள் சிறந்தவர்களாக ஆகுவதற்கு எந்த வழிமுறையும் மாறாமல், அவங்க ஒழுக்க நெறி மாறாமல் அவங்களுக்கு என்ன சொல்லணுமோ அது ரொம்ப அழகாக நான் சொல்லி கொடுத்துருவேன், அதனால் நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க, உங்கள் பொறுப்பை ஏற்று நான் கண்டிப்பாக நடந்து கொள்வேன் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வைக்கிறான். அவரும் ரொம்ப சந்தோஷமாக பாய் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். சரியா, இங்கிட்ட ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆகுது, மூன்று நாட் நாலு நாட்கள் தள்ளி போகுது. அதன் பிறகாக காலையில் எழுந்து இவர் இங்கேருந்து போகிறார். எங்கே போகிறார்? எப்போதும் அனுஷ்டானம் பண்ணணும் இல்லையா, காலையில் போய் குளிச்சுட்டு வந்துட்டு, அது ஒரு அருவியிலையோ இல்லை ஆற்றங்கரையிலையோ அப்படி தானே குளிக்க வேண்டியிருக்கும். அப்படி போய் குளிச்சுட்டு வந்துட்டு அவர் அனுஷ்டானம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகணும். அப்படி ஒரு காலையில் விடிய காலையில் போகிறதுல ஒரு ஆறு மணி பக்கமாக அவர் போகிறார். எங்கே போகிறார்? ஆற்றுக்கரைக்கு போகிறார். அந்த ஆற்றுக்கரைக்கு போயிட்டு குளிச்சுட்டு எழுந்து வரணும், வந்துட்டு அனுஷ்டானம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு எழுந்து வெளியில் வரார். அப்போ தான் பார்க்குறார் ஒரு அழகான பெண். அழகான பெண்ணா அவ்வளோ ஒரு பேரழகு, அப்படிப்பட்ட ஒரு பெண் ரொம்ப அழகாக இருக்கிறா. அவன் நடந்து போகிறது அவருக்கு தெரியுது. இந்த நடந்து போகிற அந்த பெண்ணை கவனிக்கிறார். அவனுடைய கொலுசினுடைய சத்தம் அவருக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. அதை கவனிச்சுக்கிட்டே வரார். அந்த கால் மட்டும்தான் அவருக்கு தெரிஞ்சது. இப்போ அவருக்கு என்ன ஆர்வம் வந்துருச்சு, இந்த கொலுசு அவர் நடக்கக்கூடிய அந்த ரிதம்னு சொல்லுவோம் இல்லையா, அது ரொம்ப அழகாக இருந்தது. அவர் நடந்து போகிற அந்த ஓசை அந்த ரிதமிக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி அது ரொம்ப அழகாக இருந்தது அவருக்கு. அதை திருப்பி கேட்கணும்னு அவருக்கு தோணுது. அந்த மாணவனுக்கு திருப்ப தோணுது. அடுத்த செகண்ட் அவருக்கு தோணுது, சே அப்படிலாம் நம்ம நினைக்கக்கூடாது இல்லை, அது யாராக இருந்தால் நமக்கு என்ன, நம்ம ஏன் அதை யோசிக்கணும் அப்படின்ட்டு திருப்பி அதுலேருந்து வெளியில் வரார். அந்த நினைப்பிலேருந்து அந்த நினைவிலேருந்து வெளியில் வரார். திருப்பி அடுத்த அடி எடுத்து அடுத்த அடி அடித்து நடக்க பயணப்படுறார். அப்பவும் அவருக்குள்ள அடுத்த ஒரு எண்ணம் வருது, அந்த திருப்பாதங்களே அவ்வளோ அழகாக இருந்ததே, அப்போ அந்த பெண் யாராக இருப்பாள்? அடுத்த எண்ணம். அடுத்து திருப்பி அடுத்த அடி எடுத்து வைக்கிறார். அடுத்த எண்ணம் வருது, இந்த காட்டுக்குள்ளே வந்திருக்கிறாளே, இந்த காட்டுக்குள்ளே வந்த பெண் யாராக இருக்கும்? இவ்வளோ தூரம் ஒரு பெண்ணால் பயணப்பட்டு வர முடியாதே, ஒருவேளை வழி மாறி வந்திருப்பாளோ, வழி தெரியாமல் எங்கேயாவது மாட்டிக்கொள்வாளோ, இப்படி எண்ணங்கள், இப்படி ஏ ஏகப்பட்ட எண்ணங்கள் அவர் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. நடந்துக்கிட்டே இருக்கிறார். அதுக்கு மேலே அவரால் நிற்கவே முடியல. இப்போ அவருக்கு என்ன வந்துருச்சு, அந்த பாதமும் அந்த ஓசையும் திரும்ப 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 அவருக்கு நினைவுக்கு வருது. அதே போல் அவர் சூடி இருக்கக்கூடிய மலர்கள், அவர் தலையில் இருந்த அந்த மலரின் வாசனை அவருக்கு ரொம்ப ரம்யமாக இருந்துச்சு. அந்த வாசனை அவரை விட்டு போகவே இல்லை. அந்த வாசனை அவர்கிட்ட இருக்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஃபீல் வருது. இப்போ அந்த பொண்ணு எங்கன்னு தேட ஆரம்பிக்கிறார். அவர் சுற்றி சுற்றி பார்க்குறார். இப்படி ஒரு ரவுண்டு வரார். ஒரு வழியாக அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிட்டார். அந்த பொண்ணு ஒரு மரத்துக்கு ஓரமாக உட்காந்துருக்கிறா. இப்போ இவர் எங்கேருந்து போய் கேட்குறார், யாருமா நீ இந்த பக்கம் வந்திருக்கிற? அந்த பொண்ணு அப்படி ஒரு அழகு பார்த்துட்டார், நேரில் பார்க்குறார், கேட்குறாரு, அவங்கள்ட்ட போய் விசாரிக்கிறார், யார் நீ, எப்படி இங்கே இந்த காட்டுக்குள்ளே வந்த, என் குருக்குள்ள மாத்திரம் தானே இருக்குது, இத்தனை அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டியே, யார் கூட வந்த, என்னாச்சு என்னன்னு விசாரிக்கிறார். அப்போ அவர் திருப்பி பதில் சொல்கிறா, இல்லை நான் வேற ஒரு மக்களோட நான் கிளம்பி வந்துட்டு இருந்தேன், வழி தவறுதலாக மாறி இந்த பக்கம் வந்துட்டேன், இப்போ எனக்கு எப்படி போகணுன்றது தெரியல, திருப்பி போனாலும் என்னோட இருந்தவங்க என்னை சேர்த்துப்பாங்களான்னு எனக்கு தெரியல, அதனால பயந்துக்கிட்டு இப்படியே நடந்து வந்துட்டேன், திருப்பி எப்படி போகிறதுன்னு எனக்கு தெரியல, போனாலும் திருப்பி அவங்க ஏற்றுப்பாங்களான்னு தெரியல அப்படின்ற பயத்தில் இங்கேயே உட்காந்துட்டேன் அப்படின்னு அவள் பதில் சொல்கிறான். இப்போ அவர் சொல்கிறா, அம்மா நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிறது எங்களோட குடில், வேதவியாசரோட குடில் இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் வேணால் நீ தங்கிக்கலாமே தவிர நித்தியமாக அங்கே தங்க முடியாது. ஏன்னா அங்கே சன்னியாசிகள் வாழக்கூடிய இடமாக இருக்குது. திருப்பி நீ உன் ஊருக்கு போய் தான் ஆகணும். உனக்கு வேணா சொல்லு, இப்போவே உனக்கு வழித்துணையாக வந்து உன் ஊரில் விட்டுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ அந்த பொண்ணு அது கேட்கறதுக்கு ரெடியாக இல்லை. இல்லை, என்னுடைய கூ என்னோட கூட்டத்தவர்கள் என்னை சேர்த்துக்க மாட்டாங்க, கண்டிப்பாக எனக்கு தெரியும் என்னை சேர்த்துக்க மாட்டாங்கன்னு, அதனால நான் வேறு கிராமத்துக்கு போகிறேன், அதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கணும். ஏன்னா நான் அசந்து போயிட்டேன், நடந்து நடந்து வந்து ரொம்ப அசந்து போயிட்டேன், என் கை காலெல்லாம் ரொம்ப அசந்து போயிருக்கு. என்னால் திருப்பி நடந்து பயணப்பட்டு அடுத்த ஒரு பத்து கிலோமீட்டரோ பதினஞ்சு கிலோமீட்டரோ என்னால் நடந்து இன்னொரு கிராமத்துக்கு என்னால் போக முடியாது. அதனால் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவை, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கு உங்கள் குடியில் எனக்கு அனுமதி கொடுக்குறீங்க அப்படின்னா நாளைக்கு காலையில் எழுந்து நான் போயிடுறேன்னு அவர் சொல்கிறான். அந்த பொண்ணு சொல்லியாச்சு. இப்போ அவர் யோசிக்கிறார், இவர் ஒரு சன்னியாசி, அதுலேயும் தலைமை மாணவனாக இருக்கக்கூடிய சன்னியாசி. இப்போ இவர் பொண்ணை கூட்டிகிட்டு போனார்னா எப்படி இருக்கும்? இப்போ அவர் என்ன யோசிக்கிறார், உன்னை கூட்டிகிட்டு நான் போக முடியாது, ஏன்னா அது சன்னியாசிகள் வாழக்கூடிய இடம், அது வேதவியாசரோட குடில் வேற. அதனால உன்னை ம உன்னை மறைவாக, அதாவது யாருக்கும் தெரியாமல் உன்னை கூட்டிகிட்டு போய் ஒரு குடியில் உன்னை தங்க வைக்கிறேன். ஆனால் யார் கதவை தட்டாலும் நீ திறக்கக்கூடாது, யார் வந்து கதவை தட்டாலும் கண்டிப்பாக நீ கதவை திறக்கக்கூடாது. காலையில் வந்து நான் என் பேரை சொல்லி நான் கூப்பிடுற வரைக்கும் நீ கதவை எந்த நேரத்துலையும் கதவை திறக்கக்கூடாது. காலையில் வந்து நானே உன்னை எழுப்பி உன்னை கூட்டிகிட்டு போய் விட்டுறேன் அப்படின்னு அவர் சொல்லி நிறைவு பண்ணுறார். சரி, ஓகே டன். இங்கே ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. யாருக்கும் தெரியாமல் ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து மறைச்சி மறைச்சி கூட்டிகிட்டு போகிறாருன்னு வைங்களேன். கூட்டிகிட்டு போயாச்சு. அவர் குடியில் கொண்டு போய் ஒரு பக்கமாக தங்கவும் வச்சுட்டார். அவரோட குடியில் இல்லை, வேறு ஒரு குடியில் பார்த்து அந்த குடியில் அவளை கொண்டு போய் தங்க வச்சுட்டு திருப்பவும் சொல்கிறார், இன்னை பொழுதுக்காக உணவு உணவெல்லாம் அவருக்கு கொடுக்குறார், இன்னை பொழுதுக்கு சாப்பிட்டுக்கோ, நைட்டு போய் படுத்துரு, அடுத்த நாள் காலையில் நான் வந்து உன்னை கூப்பிட்ற வரைக்கும் நீ யார் யார் கதவு திறந்தாலும் திறக்கக்கூடாது. அது நானே இருந்தால் கூட, ஒரு அர்த்தராத்திரியில் நானே வந்து கதவை தட்டினாலும் நீ திறக்கக்கூடாது விடிய காலையில் வர வரைக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டான். அந்த ஃபுட்டெல்லாம் கொடுத்தாச்சு, உள்ளே எடுத்துகிட்டு போயாச்சு, சாப்பிட்டாச்சு. இரவு பொழுது வந்தாச்சு. எட்டு மணி ஆகுது, ஒம்பது மணி ஆகுது, பத்து மணி ஆகுது. இப்போ இவருக்கு எப்படி இருக்குது? அந்த பெண்ணுடைய நினைவு நினைவு கண்டிப்பாக இவர் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கு. அதுதான் அவர் யோசிச்சுட்டே இருக்கார். அந்த பொண்ணு அவர் கூட பேசிட்டு வந்தது, அவர் கூட நடந்து வந்தது, அவள் வரும்போது அவர் நடந்து வந்த அந்த விதம், அந்த ரிதம், அவர் தலையில் இருக்கக்கூடிய மலர், அவனை பேசின விதம், அந்த பேசக்கூடிய வார்த்தையில் இருக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே அவருக்கு ரொம்ப கவரும்படியாக இருக்குது. மற்ற வேலைகளை செய்யணும்னு நினைக்கிறார். ஆனால் அதுக்குள்ளே அவர் மனசு போகவே இல்லை. சுற்றி சுற்றி எங்கே நிற்கிது? அந்த பெண்ணுக்கிட்டே நிற்கிது. இப்போ அவருக்கு என்ன ஆசை வந்துருச்சு? அந்த பொண்ணு எங்கேருந்து வந்தான்னு நம்ம கேட்டோமே, அவருடைய பேரை கூட நம்ம என்னன்னு கேட்கலையே, அவருக்கு வேறு யாராவது இருக்காங்களான்னு கூட நம்ம விசாரிக்கவே இல்லையே, அவள் எந்த நாட்டு பெண்ணாக சேர் எந்த நாட்டை சேர்ந்தவளாக இருப்பான்னு நம்ம கேட்கவே இல்லையே, எங்கள் கூட்டம்னு தானே அவள் சொன்னான், அவளை பற்றி எந்த விவரமே நம்ம தெரியாமல் நம்ம பாட்டி கூட்டிகிட்டே வந்து இங்கே வச்சுட்டோமே அப்படின்னு அடுத்த கேள்விகள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. பத்து மணி ஆகுது.
பதினோரு மணி ஆகுது. அதுக்கு மேலே அவருக்கு பொறுமையே இல்லை. போய் அந்த பெண்ணை பார்த்தே தீரணுங்கிற முடிவுக்கு வந்துடுறார். ஏன்னா என்ன செய்தாலும் அவர் என்ன வேலை செஞ்சாலும் திருப்பி போய் அவரோட நினைவு போய் நிற்கிறது அந்த பெண்ணுக்கிட்ட தான். ஏன்னா அவளுடைய அழகு அப்பேற்பட்டதாக இருக்குது. திருப்பி திருப்பி அந்த அழகுல தான் நிற்கிறாரே தவிர மற்ற விஷயங்கள் எதுவுமே அவருக்கு மைண்டில் நிற்கலை. இப்போ என்ன பண்ணுறார், வேகமாக கிளம்பி போயிட்டார். இங்கேருந்து போய் அந்த குடிலோட கதவை போய் வேக வேகமாக தட்டுறார். அம்மா கதவை தர, கதவை தர, கதவை தரேன்னு தட்டுறார். உள்ளே இருக்கக்கூடிய பெண் பதில் சொல்கிறா, நீங்களே வந்து கதவை தட்டினாலும் அர்த்த ராத்திரியில் கதவை திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால் கண்டிப்பாக நான் கதவை திறக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமாக அவ சொல்கிறான். ஆனாலும் திருப்பி வேணாம்ன்ற வேக வேகமாக தட்டுறார். கதவை தட்டி கதவை திறந்தே தீரணும்னு ரொம்ப பிடிவாதமாக நிற்கிறார். அவள் திறக்கவே மாட்டேங்கிறா. இந்த சூழ்நிலை அவர் என்ன பண்ணுறார், அதுக்கு மேலே பொறுமை இல்லாமல் ஒரு ஏணி எடுத்துகிட்டு வந்து அந்த கூரை மேலே போட்டு கூரை மேலே ஏறி கூரையை பிரிச்சுட்டு உள்ளேயே இறங்கிட்டார். உள்ளே இறங்கி அவர் விழறது எங்கே போய் விழுந்தாருன்னா கரெக்டாக அவள் படுத்திருந்தார் இல்லையா, அவள் பக்கத்தில் போய் விழுந்துட்டார் இவர். அப்போ இவர் இவர் அவள் மேலே இவரோட கைகள் மேலே தீண்டுது. அந்த ஸ்பரிசம் இவருக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக அவருக்கு தோணுச்சு. எழுந்துட்டார். அவளும் எழுந்துடுறா, அந்த பொண்ணு எழுந்துடுறா. எழுந்துட்டு சொல்கிறா, நீங்கள் எப்படி என்னை தொடலாம், உங்கள் விரல்கள் எப்படி என்னை தீண்டலாம், நீங்கள் ஒரு சன்னியாசியாக இருக்கக்கூடியவர்கள், நான் வந்து ஒரு கன்னி பெண்ணு, இப்படி இருக்கும் போது உங்களோட விரல்கள் என் மேலே படுறது கூட தப்பு தான், நீங்களே சொல்லியிருக்கீங்க உள்ளே வர மாட்டீங்கன்னு, மேலே ஏறி குதிச்சு உள்ளே வரீங்களே, இதுக்கு என்ன அவசியம் வந்தது, எதுக்காக உள்ளே வந்தீங்க அப்படின்னு அவர் அடுத்த கேள்வி கேட்குறார். இப்போ அவர் பதில் சொல்கிறார், இல்லை என்னோட நினைவுகள் முழுக்க உங்ககிட்ட தான் இருந்துச்சு, இதுக்கு மேலே எனக்கு பொறுமை இல்லை, அதனால தான் உன்னை தேடி உள்ளேயே வந்துட்டேன். இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சம்பாஷணை பேச ஆரம்பிக்கிறாங்க. அவளை பற்றின விவரங்களை இவர் கேட்குறார். அவளும் அந்த பொண்ணு எல்லாமே சொல்கிறா. எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமாக இவர் என்ன சொல்கிறார், இந்த சன்னியாசி, எனக்கு உன்னை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்குறார். இப்போ அந்த பொண்ணு அதுக்கு முழுமையாக மறுக்கிறாள். ஏன்னா நீங்கள் ஒரு சன்னியாசி, கண்டிப்பாக நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அப்படியேனாலும் எப்படி என்ன எப்படி உங்களால் சந்தோஷமாக வச்சுக்க முடியும், அதனால் கண்டிப்பாக நான் திருமணம் செஞ்சுக்க எனக்கு இஷ்டம் இல்லை, என்னை விட்டுருங்க அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறா. அவர் ரொம்ப போராடுறார், கெஞ்சுறார், கூத்தாடுறார், என்னென்னவோ பேசுகிறார். அதன் பிறகாக அந்த பொண்ணு அங்கே சம்மதிக்கிறான். சரி ஓகே, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் அதுக்கு ஒரு கண்டிஷன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் வேண்டான்னு சொல்கிற முடிவு, என்னோடய முடிவு இருக்கு இல்லையா, அந்த முடிவை நான் சொல்லணும் அப்படின்னா இங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க பார்த்தீங்களா ஆத்தங்கரை, அதை வரைக்கும் என்னை கூட்டிகிட்டு போங்க. அந்த ஆற்றங்கரையை தாண்டி அங்கே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலை வச்சு என்ன என்னோடய முடிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது உங்களை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம் தான், உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் என்னோடய முடிவை நான் அங்கே வந்து தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறான். எங்கே வந்து இவர் ஏற்கனவே கூட்டிகிட்டு வந்த ஆற்றங்கரையை தாண்டி அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு அவர் சொல்கிறார். அவரும் சரின்னு சொல்லிட்டார். அடுத்த கண்டிஷன், ரெண்டாவது கண்டிஷன் சொல்கிறா, நான் நடந்து வரமாட்டேன், ஏன்னா நடந்து வந்தால் என்னோடய காலடி ஓசை கேட்கும், என் காலில் இருக்கக்கூடிய கொலுசின் சத்தம் கேட்கும், நான் போட்டிருக்க ஆபரணத்தினுடைய சத்தம் கேட்கும், அதனால் நீங்கள் என்னை முதுகுல தூக்கிட்டு போக போகணும், நீங்கள் போகிறதுக்கு ரெடின்னு சொன்னீங்கன்னா உங்கள் கூட நான் வரேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அவர் அதுக்கும் தலையாட்டுறார். என்ன பண்ணுறார், அர்த்த ராத்திரி கிட்டத்தட்ட ஒரு மணி ரெண்டு மணிக்கு அவர் என்ன பண்ணுறார், அந்த பெண்ணை முதுகில் தூக்கிக்கிட்டு இங்கேருந்து நடக்க ஆரம்பிக்கிறார்.
யோசனை பண்ணி பாருங்க, ஒரு தலைமை மாணவன் காமம்ன்ற வார்த்தையே ஏன் என்கிட்ட சொல்கிறேன்னு கேட்ட ஒருத்தர் ஒரு பெண்ணை பார்த்த உடனே அவனுடைய அழகு அவர் எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுது, அவருடைய பேச்சு எங்கே போய் நிற்குது, அவருடைய காலினுடைய ஓசை எங்கே போய் நிற்குது இல்லையா? இப்படி எல்லாமே மாறி போணுச்சு ஒரு பெண்ணின் மீது ஏற்பட்ட காமத்தின் வழியாக. இப்போ என்ன பண்ணுறார் அவர், அந்த பொண்ணை முதுகில் தூக்கினார், நடந்து போயிட்டே இருக்கார். அப்படி போகும்போது அந்த பெண்ணு சும்மா இல்லை, முதுகில் இருக்கக்கூடிய அந்த பெண் என்ன பண்ணுறா, அவரை அடிக்கிறா, கிள்றா, காயப்படுத்துகிறா, கடிச்சு வைக்கிறா, இப்படி ஏதோ ஒரு இடத்துல அவரை துன்புறுத்திக்கிட்டே இருக்கா. ஆனால் அது எல்லாத்தையும் அவர் சகிச்சுக்கிட்டே வரார். அவர் கொஞ்சம் கூட ஏன் இப்படி பண்ணுறேன்னு அவளை கீழே இறக்கி விடவே இல்லை. ஏன்னா அவன் சொன்னதும் அதுதான், எதுக்காகவும் என்னை கீழே இறக்கி விடக்கூடாது, என்னை கரெக்டாக கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு உங்களுக்கான முடிவை நான் சொல்கிறேன். இப்போ இவருக்குள்ளே என்ன எண்ணம், எந்த சூழ்நிலை கண்டிப்பாக என்ன போராட்டம் பண்ணாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டா அவள் என்னை கல்யாணம் பண்ணிக்குவா, அவள் எனக்கு வேணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு வேகமாக போகிறா. இதுக்கு இடையில ஒரு இடத்துல தடுமாறி கீழே விழுந்துடுறார். அது ஒரு அது ஒரு பக்கம் சேரும் சகதியுமே அவர் மேலே இருக்குது. அதோட பத்தாததுக்கு இவர் என்ன பண்ணுறார், தான் யாருன்னு வெளியில் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கிளம்பும் போதே கொஞ்சம் கறி அள்ளி முகத்தில் பூசிட்டு தான் கிளம்பி வர்றார். அதையும் பத்தாக்குறைக்கு இவர் கீழே விழுந்து வேறு எந்திரிக்கிறார், இருட்டு நேரம் அப்படிங்கிறதுனால. இன்னும் சேரும் சகதியுமா ஆயிட்டார். அந்த பெண்ணு இவ்வளோ காயப்படுத்துகிறா, இவ்வளோ டார்ச்சரையும் அனுபவிச்சுட்டு எங்கே படுறார், கோயிலுக்கு போய் சேர்ந்தாச்சு. அந்த ஆணும் அந்த தலைமை அந்த பெண்ணும் அந்த தலைமை மாணவனும் கோயிலுக்கு போய் இறங்கியாச்சு. இறக்கி விட்டு அவள்கிட்ட கேட்குறார், எம்மா உன்னை கரெக்டாக கொண்டாந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டேன், இப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு சம்மதமா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, நீ எப்படி நினைக்கிறியோ அப்படி உன்னை வாழ வைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்னு பதில் சொன்னார். அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க அந்த பெண் சிரிக்கிறா. அந்த பெண் சிரிச்சுட்டு திரும்பி பார்க்குறா. அப்போ தான் யாருன்னு இந்த மாணவனுக்கு தெரிஞ்சது. அந்த பெண்ணாக வந்தது தன்னுடைய குருவாக இருக்கக்கூடிய வேதவியாசரன். இப்போ தன்னுடைய மாணவனுக்கு அவர் புரிய வச்சுட்டாரா, ஒரு நாள், ஒரே ஒரு நாள் இந்த காமத்துக்குள்ளே உள்ளே போயிட்டா எவ்வளோ சிக்கல் அவன் மாட்டுறான் அப்படின்றத ரொம்ப தெளிவாக புரிய வச்சார். அவர் கேட்குறார், தன்னை அவரோட உருவத்துக்கு மாறிட்டு அவர் கேட்குறார், இப்போ தெரிஞ்சது அவனுக்கு இந்த காமத்தின் விளைவு என்னவாக இருக்கும்னு. ஒரே ஒரு நாள் இந்த பெண்ணை பார்த்து நீ ஆசைப்பட்ட, இத்தனை வருட காலங்களாக இருந்த உன்னோட சன்னியாச தர்மம் என்னாச்சு, உன்னுடைய தவ பயன் என்னாச்சு, உன்னோட ஞானம் அறிவு எல்லாம் என்னாச்சு, எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போச்சு. இதை சொல்கிறதுக்கு தான் அன்னைக்கு நான் முற்பட்டேன், அது உனக்கு புரியலை, இன்னைக்கு உனக்கு புரிய வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே உன்னை பாரு, திரும்பி உன் தலையிலேருந்து கால் வரைக்கும் நீ எந்த கோலத்தில் இருக்கேன்னு பாரு, அப்போ உனக்கு புரியும் இந்த காமத்தின் விளைவு என்னன்னு சொன்னார். தன்னையே திரும்பி பார்க்குறான். உடலில் பாதி இடத்துல கறி, பாதி இடத்துல சேறு, இல்லை அந்த பொண்ணு கடிச்சு வச்ச இடம், இல்லை கிள்னது காயப்பட்டதுன்னு அந்த அவ அந்த ஒரு சன்னியாச ரூபமே இல்லாது வேற ஒரு கோலத்தில் அவன் நிற்கிறாங்கிறது அவனுக்கே புரிஞ்சது. தன்னுடைய குருவினுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சொல்கிறான், குருவே நான் தப்பு பண்ணிட்டேன், கண்டிப்பாக இது தவறு தான், நீங்கள் சொல்ல வந்ததை நான் காதில் வாங்கி கேட்டிருக்கணும், இந்த காமத்தின் விளைவு என்னன்றதை நான் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இன்னொரு தடவை இந்த தவறை நான் செய்ய மாட்டேன், இது கண்டிப்பாக சன் சன்னியாசியாக இருந்தால் கூட தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன, இந்த காமத்தின் மாயையில் மாட்டிக்க கூடாதுங்கிறத அது கண்டிப்பாக எங்கள் எல்லாருக்கும் இன்னும் புரியும்படியாக சொல்லுங்கன்னு அவன் சொன்னதாகவும், அதன் பிறகு எத்தனையோ வரலாற்று கதைகள், எத்தனையோ அரசர்கள் பற்றின விஷயங்களை அவர் அங்கே அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததாகவும் இந்த கதை வந்து அங்கே நிறைவாகுது. இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறது அதுதாங்க. எதுலக்குள்ளே மாட்டிக்கிட்டா கூட நம்ம வெளியில் வந்துடலாம். ஆனால் இந்த காமத்தின் வழி ஒரு பெண்ணின், அதுவும் ஒரு பெண்ணின் மீது வரக்கூடிய காம வலையில் மாட்டிக்கிட்டா அதுலேருந்து வெளியில் வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இங்கே இந்த பெண்ணின் மீது பெண்ணின் மீதுன்னு சொல்கிறதுனால நம்ம பெண்களுக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைன்னு நினைக்காதீங்க. ஒரு பெண்களாக இருக்க பட்சத்தில் வேற ஒரு ஆணின் மீது வரக்கூடியதும் தப்பு தான். அதே போல் ஒரு ஆணுக்கு இன்னொரு பெண் மீது வரக்கூடியதும் தவறு தான். அப்போ அந்த காமத்தில் சிக்கிக்கிட்டா மற்ற எல்லா நினைவுகளும் மறந்து போகும். என்னுடைய குலம் அழிஞ்சு போகுது, என்னுடைய கோத்த என்னுடைய கோத்திரம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அழிஞ்சு போகுது, என்னுடைய பெருமைகள் அழிஞ்சு போகுது, நான் யாருங்கிறதே எனக்கு மறந்து போகுது. இத்தனையும் தாண்டி அந்த ஒரு விஷயம் நமக்கு தேவையாங்கிறதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அப்போ அங்கே நமக்கு தெளிவுபடுத்துறது இந்த காமத்தின் வலையில் சிக்கிறாத, அப்படி சிக்கிக்கிட்டால் உன்னால் வெளியில் வரவே முடியாது. முக்திக்காக தான் இந்த ஆன்மா வந்திருக்கு. அப்போ அதை தேடி போகிறதுக்கான நல்ல சிறந்த வழி இது எனக்கு வரக்கூடாதுங்கிறத முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணணுங்கிறது தான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்பிக்கிறேன் நம்புகிறேன். அடுத்த ஒரு பாட்டில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம்.